Safety expert forest NGO இருக்கிறேன். இந்த தினத்தில் வந்து குரங்கணி தீ விபத்து ஏற்பட்டு 6 வருடம் கழிந்து விட்டது. அந்த குரங்கணி தீ விபத்தில் கிட்டத்தட்ட 23 நபர்கள் இறந்திருக்கிறாங்க. இந்த தீ விபத்து வந்து மிக மோசமான ஒரு காட்டு தீ விபத்து. எல்லாரும் வந்து ஃபாரஸ்ட் ஹண்டிங் போகிறக்காக எல்லாம் முயற்சி பண்ணி எல்லாரும் பிரயாசப்பட்டு சந்தோஷமாக போனாங்க. அந்த சந்தோஷம் வந்து மிக துக்கமாக போனதுக்கு காரணம் அந்த சரியான விதிமுறைகளை அவங்க பின்பற்றாத இருந்த காரணத்தினால தான் அப்பேற்பட்ட ஒரு சோகமான ஒரு சம்பவம் நடந்தது. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க மனித தவறுகளும் இருக்கிறது. இதில் ரெண்டாவது பாதுகாப்பு குறைபாடும் இருக்கிறது. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேயும் சில விஷயங்கள் நெகசிவ் பண்ணியிருந்திருக்கலாம், சிலதெல்லாம் பரிந்துரை செஞ்சுருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து டூர் கூட்டு போனவங்களும் சரியான முறையான பாதுகாப்பு உபகரணங்களை எடுத்துகிட்டு போயிருந்திருக்கலாம், அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துருந்துருக்கலாம். ஸோ அந்த பயிற்சி இல்லாத காரணத்தினால கூட அந்த விபத்து ஏற்பட்டதுக்கு அத்தனை உயிர் போனதுக்கும் அது ஒரு பெரிய பிரதான காரணமாக அமைஞ்சது. ஸோ ஒரு ராத்திரி முழுவதும் அவங்க மிகுந்த போராட்டத்தில் மத்தியில் உயிருக்காக போராடிக்கிறாங்க. ரெண்டாவது நாள் ஹெலிகாப்டர் கொண்டு வந்து அவங்க ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறாங்க. அதுக்குள்ளே கிட்டத்தட்ட அந்த ஸ்பாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட அந்த விபத்து ஏற்பட்ட அந்த நாளில் மட்டும் 9 பேர் இறந்துருக்கிறாங்க. அடுத்தடுத்த நாட்களில் ஒவ்வொரு மரணங்கள் ஒவ்வொரு நாள் நடந்திருக்குது. மிக மோசமான காரியம். இன்னியும் வந்து நிறைய டெக்னாலஜி வேணும். அப்போ நம்ம வந்து இந்திய வனப்பகுதி பார்த்தீங்களா, மேற்கு தொடர்ச்சி மலை கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டருக்கு மேலே நீளமாக உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் வந்து நம்ம ஃபயர் ஃபைட் ஹெலிகாப்டரோ அல்லது ஃபயர் ஃபைட்டிங் ஏரோப்ளைனோ வந்து ஒரு இல்லை, அந்த புரோட்டோக்காலு ட்ரில்லு எதுவுமே இல்லை. ஸோ இது கூட ஒரு பெரிய காரணம். வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் 5000 தீ விபத்து ஏற்படுது. இந்தியா அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மட்டும் சாதாரணமாக 100 தீ விபத்துலேருந்து 150 காட்டு தீ ஏற்படுது. அப்போ கட்டாயமாக வன காவலர்கள், வன பாதுகாப்பாளர்களுக்கெல்லாம் வந்து கட்டாயமாக அவர்களுக்கும் தீ மற்றும் பாதுகாப்பு ஒத்திகை, தீ மற்றும் பாதுகாப்பு பயிற்சிங்கிறது 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை அவங்களுக்கு ஒரு நல்ல ட்ரில் கொடுத்து பயிற்சியாக ஊக்குவிக்கலாம். மற்ற மேலை நாட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டு தீ ஏற்பட்டதுன்னா ஃபயர் பால் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இன்டீரியர் ஏரியாலாம் அவங்களாம் கீழே இறங்கி அந்த தீயை கட்டுப்படுத்த முடியாதுங்கிறதுக்காக ஒரு கூடை மாதிரி பின்னாடி வச்சுக்கிட்டு அது ஃபுல்லாக ஃபயர் பால் வச்சுட்டு அந்த ஃபயர் பாலை அந்த இடத்துல தூக்கி வீசுவாங்க. அது மூலியமாக வெடித்து அந்த தீ அணைக்கிறதுக்காக ஃபயர் பாலெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. முதல் முதல்ல ஃபயர் பால் வந்து காட்டு தீக்காக மட்டும்தான் அதை வடிவமைச்சது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதோட அந்த புரோட்டோக்கால் வந்து அவங்ககிட்ட இருக்குதா? வனக்காவலர்களோட அந்த செக் போஸ்ட்லாம் வந்து இந்த மாதிரி காட்டு தீ ஏற்பட்டாலோ பெரிய இடத்துல தீ விபத்து ஏற்பட்டாலோ அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறாங்களான்னு பார்த்தா அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு உபகரணங்கள் இன்னைக்கு வந்து நமக்கு வந்து டெக்னாலஜியாக பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னாலஜிலாம் நிறைய அப்டேட் ஆயிருச்சு. ஒரு ஃபயர் பீட்டர்னு சொல்லுவாங்க. ஒரு விபத்து ஏற்பட்டால், தீ விபத்து ஏற்பட்டால் ஃபயர் பீட்டரை வச்சு அடித்து அந்த தீயை கட்டுப்படுத்துறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கும் நம்ம ஆதிவாசிகளாட்டம் இலதலைகளை கட்டிட்டு அதை போய் தீயை அடித்து அதை அணைக்கிறதுக்காக முயற்சி பண்ணாங்க. இதோட விளைவு வந்து போன வருடத்தில் ஈரோடு மாவட்டத்தில் ஒரு காட்டு தீ ஏற்பட்டது. அப்போ ஒரு வன காவலர் வந்து அந்த தீ விபத்தில் இறந்துருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா அவங்களுக்கு முறையான பயிற்சி இல்லை, முறையான பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லை. இது மூலயமா கூட அவங்களுக்கு தீ விபத்து ஏற்பட்டால் அவங்களுக்கு கையாளுறதுக்கான முறைகள் இல்லை. ஸோ கட்டாயமாக இதெல்லாம் களையப்பட வேண்டும். ஸோ 6 வருடம் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அலட்சியமாக இருக்கக்கூடாது. இனி வரும் நாட்களில் இனி மாதிரி நிறைய பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வனக்காவலர்களுக்கெல்லாம் வந்து நிறைய அப்டேட் பண்ணணும், நிறைய புதுப்பிச்சு வைக்கணும், அவங்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள்லாம் வாங்கி கொடுக்கணும். ஸோ அப்படி புதுப்பிச்சிருந்தால் மட்டும்தான் ஒருவேளை இது மாதிரி ஏதாவது சம்பவங்கள் அசம்பாவிதம் ஏற்பட்டால் அவங்க தயாராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டூரிஸ்ட் கைடெல்லாம் உள்ளுக்குள்ளே ஈகோ சிஸ்டத்துக்கெல்லாம் கொண்டு போகிறாங்க. அவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் உள்ளே போகும்போது முறையான பாதுகாப்பு பயிற்சி, பாதுகாப்பு ஒத்திகை, பாதுகாப்பு விழிப்புணர்வு கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடம் எடுத்ததுக்கப்புறம், ஒரு கிளாஸ் எடுத்ததுக்கப்புறம் தான் அவங்கள உள்ள அனுமதிக்கணும். அப்படி அனுமதிக்கிறதுனால எந்த விபத்தையும் தடுக்க முடியும். ஸோ இவங்க வந்து அந்த மாதிரி எந்த ஒரு பயிற்சி இல்லாமல் டைரெக்டாக அவங்க வந்து காட்டுக்குள்ள ஓட போய் தான் இந்த மாதிரி விபத்து ஏற்படுது. அதுக்கு தடுக்கணும்னா கட்டாயமாக விழிப்புணர்வு வேணும், பாதுகாப்பு ஒத்திகை வேணும், பாதுகாப்பு பொருட்கள் வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது போன்ற அசம்பாவிதங்களை தடுக்க முடியும். நன்றி.